ஓம் சைராம் ஜெய் சாய்ராம் என் அன்பு குழந்தையே இன்று நான் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டேன் நீதான் அதிர்ஷ்டசாலி இந்த அதிர்ஷ்ட வாய்ப்பு உன்னை தேடி வந்திருக்கிறது என்றால் நீ எனக்கு எப்படி முக்கியமான ஆளாக இருப்பாய் என்னுடைய முழுமையான பக்தன் நீ என்பதால் உன்னை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன் இந்த அதிர்ஷ்டத்தை நீ விட்டு விடாதே இது உனக்காக மட்டுமே நான் கொடுத்த வாய்ப்பு இது உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கும் காலம் வெகு தூரத்தில் இல்லை என் குழந்தையின் நல்வாழ்வே எனக்கு மகிழ்ச்சியை தரும் நீ நிச்சயம் தடைகளைத் தகர்த்து அடைவாய் நான் அடைய வைப்பேன் நிச்சயமாக இருப்பாய் செல்வமும் சுபிட்சமும் நிலையற்றவை இந்த உடல் அழிவிற்கும் மரணத்திற்கும் உட்பட்டது இதை உணர்ந்து இம்மை மறுமை பொருட்களின் மீதுள்ள பற்று அனைத்தையும் விட்டுவிட்டு உனது கடமையை செய் எதிர்பார்த்து வாழ்ந்து ஒவ்வொரு நிமிடமும் ஏமாறாதே நீ உன் கடமைகளை கவனமாக செய்து வா உன்னுடைய குறிக்கோளை நீ நிச்சயம் அடைவாய் உன் வாழ்க்கையில் துன்பத்தையும் கஷ்டங்களையும் அதிகமாக சந்திக்கிறாய் அவமானங்களை எதிர்கொள்கிறாய் என்றால் வாழ்வில் நீ முன்னேற்றம் என்ற அடுத்த கட்டத்திற்கு உன் பயணம் நுழைந்துவிட்டது புதியதாய் இருக்கும் விஷயங்கள் முதலில் புதிதாக இருக்கும் புரியாது புரியவில்லை என்றால் பாதி கடினமாக தெரியும் சுலபமாய் பயணிக்க அதை நீ முதலில் எப்படிப்பட்ட பயணமாய் இருக்கிறது இருக்கும் என்று நீ உனக்கே புரிய வைக்க வேண்டும் உன் மனம் என்பது உனக்குள்ளே இருக்கும் எதிரி உன்னை நல்லது கெட்டது என உன்னை உன்னை துயரம் என்ற சேற்றில் எண்ணங்களால் தள்ளிவிடும் நீ வெளியில் போராடுவதை விட நூறு மடங்கு உன்னிடம் உன் மனம் உன் எண்ணங்கள் இவற்றுடன் நீ போராட வேண்டும் உன் சிந்தனைகளும் எண்ணங்களும் நேர்மறையால் இருக்க வேண்டும் அதற்கு நல்லது கெட்டது என இரண்டையும் நீ சந்திக்க வேண்டும் அதுதான் இப்போது நீ போராடும் நல்லதுக்கும் கேட்டதுக்கும் இடையிலிருந்து நீ மீண்டு வருவது நீ மீண்டு வருவாய் எல்லா எதிர்மறை சூழலிலிருந்தும் ஜெயிப்பாய் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் நீ எப்போதும் தெளிந்த மனதோடு இரு ஏன் குழம்புகிறாய் ஏன் தடுமாறுகிறாய் எதிர்காலத்தைப் பற்றிய பயமே உனக்கு வேண்டாம் என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்ற கவலையும் உனக்கு வேண்டாம் நான் இருக்கும்போது எதற்காகவும் வீணாக கவலைப்படாதே அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் எல்லாவற்றையும் நான் சீர்திருத்துவேன் நான் உனது எல்லத்தில் குழு விட்டேன் நான் உன் வீட்டிற்கு வந்து பல ஆண்டுகள் ஆகிறது நீ என்னை முழுமையாக கவனிக்கவில்லை ஆனால் நான் உன்னை கவனித்து உன் குடும்பத்தையும் கவனித்து போல் நல்லதுகளை மட்டுமே செய்து வருகிறேன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் என்றும் உன்னை கவனித்து வருகிறேன் உன் எண்ணம் தடும்பாரும் போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனை அளிப்பேன் நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனை போக்கும் வழியை கூறுவேன் உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து உங்களை காப்பேன் இல்லறத்தில் நல்லதன் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்வேன் உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ அதை அளிப்பேன் என்றுமே உன்னை அஞ்ஞானத்தில் விழுந்து மூழ்க விடாமல் சத்திய தர்மத்தை உன் மனதில் புகுத்துவேன் எதுவும் நிரந்தரமில்லை இல்லை என்பதை வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்ய மனதை தூண்டுவேன் ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணர வைத்து நீதி மறவாமல் வாழ வைப்பேன் உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழப்பில் வருவதை கொண்டு வாழ வைப்பேன் இன்ப துன்பம் இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து மனமகிழ்ச்சியோடு நீ ஏற்று இந்த ஜென்மத்திலே அனுபவித்து பூரணம் கண்டு பிறவி கடந்து என்னோடு அழைத்துக் கொள்வேன் நீ எந்த விதத்தில் எந்த வடிவத்தில் எந்த உறவு முறையில் வணங்கினாலும் உன் முன்னே நான் காட்சி கொடுப்பேன் என்னிடம் சரணாகதி அடைந்தவன் இப்பிறவியிலேயே புண்ணியங்களை கருத்து அவனை வைப்பேன் என்னை என்றும் நம்பிக்கையோடு என்றும் நான் கைவிட மாட்டேன் நானே முன் நின்று அவனை நல்வழியில் அழைத்துச் செல்வேன் தனிமையில் ஆறுதல் கூற யாரும் இல்லை என்று நினைக்காதே உன் உள்ளத்துடன் உன்னுடன் எப்போதும் நேரிட தொடர்பில் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் நீ உன் லட்சியங்களில் வெற்றி அடையும்படி செய்வேன் உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாக நடக்கிறது என்ன செய்வது என்று யோசிக்காதே அனைத்தும் மாறும் எதிலும் நிதானமாக யோசித்து செயல்படு அவசரப்படாதே நிச்சயம் வெற்றி கிட்டும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவும் உன் கர்ம வினைகளின்படி நடப்பவையே அப்படி இருக்கையில் நீ எதற்காகவும் எந்த துயரத்திற்காகவும் என்னை நம்பிக்கை இழந்து வணங்க வேண்டாம் உன் கர்ம பந்தத்திலிருந்து விரைந்து விடுபட உன்னால் முடிந்த அளவு பிறருக்கு நீ நன்மை செய் உன்னிடம் உதவிக்கு வருபவர்களை நானே வாழ்வில் கஷ்டப்படுகிறேன் என்று கூறி உதாசீனப்படுத்தாதே உன்னால் முடிந்த உதவியை நீ அவர்களுக்கு செய் அத்தர்மே இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உன்னை காக்கும் வாழ்க்கையில் இன்பமும் மகிழ்ச்சியும் உன்னை தானாகவே தேடி வரும் நல்லது நடந்தே தேரும் தந்தையே நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் எதன் மீது மாசை வைக்காதே எதுவும் நிரந்தரமில்லை இல்லை இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு பணிந்து போக தெரிந்து கொள் தவறில்லை உறவுகளை வெறுக்காதே ஒரு நாள் நிச்சயம் விடியும் உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி பிரிந்த உறவுகள் ஓடி வரும் யாராக இருந்தாலும் உடன் பிறந்தவர்களோ இல்லை நெருங்கிய நண்பர்களோ இல்லை நம்பிக்கையான உறவுகளோ கேளிக்கையாக நினைத்து பேசாதே ஏளனமாகவும் பேசாதே நீ காண்பது அனைத்தும் மாயை இந்த பரந்த உலகத்தில் அறிமுகமாகும் அனைத்தும் மாயை எதுவும் நிரந்தரமில்லை விட்டு சென்றவர்களே நீ தேடி போக தயாராக ஏறு தவறில்லை ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்க நினைக்காதே உன் தலைமுறை செழிப்பாக இருக்க எதை வேண்டுமானாலும் செய்யலாம் தவறில்லை உனக்கும் எனக்கும் பூர்வ ஜென்ம புண்ணியம் இல்லை என்றால் நாம் வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும் உனக்கு குருவாக இருப்பது கூட அர்த்தமில்லாமல் போய்விடும் நீ செய்த தவறுகள் பாவங்கள் அனைத்தும் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக உன்னை நான் மன்னித்து உன்னை அதிலிருந்து விடுவித்து உன்னை எனது பக்தனாக நான் செய்திருக்கிறேன் நான் வியக்கும் வகையில் என் சொல் கேட்டு நட்புடன் அன்புடன் கோபங்கள் தவிர்த்து நடந்து கொள் நான் உன்னை உயர்த்தி காட்டுகிறேன் உன் இலக்கு எதுவோ அதை நோக்கி நீ பயணப்படு உன்னை சுற்றி எழும் குரல்களை கேட்டுக்கொண்டு நிற்காதே அது உன் இலக்கை அடைய விடாமல் செய்ய முயற்சிக்கும் குரல்கள் என்பதை உணர்ந்து கொள் உன் பாதைக்கு நான் துணை நிற்பேன் வெற்றி நிச்சயம் என்பதை மட்டும் நினைவில் கொள் நான் இருக்கிறேன் வாழ்க்கையில் விதிக்கப்பட்ட நல்லதும் கெட்டதும் நடந்தே தீரும் கெட்டதை அனுபவமாகவும் நல்லதை மகிழ்ச்சியாகவும் அனுபவிக்க வேண்டும் உங்களை புரிந்து கொண்டவர்கள் கோபப்படுவதில்லை உங்களை புரியாதவர்களின் கோபத்தை பொற்படுத்த வேண்டியதில்லை ஒரு மனிதனிடம் தீமை செய்யும் அளவிற்கு சக்தி இருக்கிறது என்றால் கண்டிப்பாக மற்றவருக்கு நன்மை செய்வதற்கு அதைவிட சக்தி அதிகம் அவரிடம் இருக்கும் முயற்சி செய்யாமல் கடவுளின் உதவியே செய்யவில்லை என்ற என்ன அர்த்தம் முதலில் உன் மீது நம்பிக்கை வைத்து முதல் அடியை எடுத்து வை உன் தைரியத்தை பார்த்து கடவுள் உனக்கு உதவி செய்ய ஆயிரம் அடி உனக்கு முன்னால் எடுத்து வைப்பார் நல்லது நடக்க போகிறது நல்லதை நினை நல்லதை பேசு நல்லதை செய் நல்லதை பார் நல்லதை கேள் வேறெதையும் மனதில் போட்டு குழப்பிக்கொள்ளாதே நல்லது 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 மட்டுமே நீ நினைத்தால் உன் வாழ்க்கை வளமாகும் வசந்தங்கள் வீசும் உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும் எதிர்மறை எண்ணங்களோ எதிர்மறை பேச்சுக்களோ உனது வாயிலிருந்து புறப்பட வேண்டாம் அவநம்பிக்கையை நம்பிக்கையை உண்டாக்கும் எந்த பேச்சுக்கும் உனது மனம் இடம் தர வேண்டாம் நான் அனைத்தையும் உனக்கு மாற்றுவேன் ஏமாற்றுவேன் என எப்போதும் என்னை நினைக்காதே உனது வாழ்க்கை சொர்க்கமாக மாறும் நீ சுகமாக இருக்க பல விஷயங்கள் இருக்க இல்லாத ஒன்றுக்காகவும் நிலைக்காத ஒன்றுக்காகவும் ஏன் வருத்தப்படுகிறாய் உன் வருத்தம் உன்னை தடுமாற வைக்கிறது தடுமாற்றம் உனக்கு பயத்தை கொடுக்கிறது பயமே உன்னை கொன்று கொண்டிருக்கிறது உன் முகத்தை இறுக்கமாக்கி நோயாளியை போல காட்டிக் கொண்டிருக்கிறது உன் சிந்தனை உன் நம்பிக்கையை சேர்த்து வருகிறது இப்படி ஒவ்வொன்றையும் மனதிற்கு மனதிற்கு உழச்சல் தரும் என்று உன்னை நான் கைப்பிடித்தேனோ அன்று முதல் இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் நன்னை மட்டுமே செய்து வருகிறேன் நான் அடிக்கடி கூறுவது போல கலங்காதே தைரியமாக இரு இவையெல்லாம் உன்னை என்னுடன் மிக இறுக்கமாக இணைப்பதற்காகவே நடந்தவை என்பதை முதலில் நீ உணர்ந்து கொள் உன்னை பின்னும் முன்னும் பக்கவாட்டிலும் எல்லா திசைகளிலுமிருந்து நான் உன்னை பாதுகாக்கிறேன் என் மீது நம்பிக்கை வை உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி பிரார்த்தனை அனைத்திற்கும் பதில் தரவே நான் அவதரித்திருக்கிறேன் இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள் எழுந்து கால் ஒன்றினில் உன்னால் முடியும் உன்னால் மட்டுமே முடியும் நிச்சயமாக சர்க்களிலிருந்து மீண்டும் நீ சாதிக்கப் போகிறாய் உன்னை இகழ்ந்தவர்களும் கைவிட்டவர்களும் கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் போகிறார்கள் அதுவரை நான் சிறிதும் அயராது உனக்காக உழைக்கப் போகிறேன் நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்க போகிறேன் என்னை கேவலமாக பேசியவர்கள் முன் நான் வாழ்ந்து காட்ட மாட்டேனா என்று நீ ஏங்கிக் கொண்டிருக்கிறாய் கவலை கொள்ளாதே சத்தியத்திற்கும் இந்த அப்பாவிற்கும் கட்டுப்பட்டு நேர்மையுடன் இருக்கும் நீ நிச்சயம் தடைகளைத் தகத்து வெற்றியடைவாய் இந்த உலகில் மற்றவர்களை காயப்படுத்திக் கொண்டு தான் இருப்பார்கள் அதைதான் அவர்கள் உனக்கும் இழைக்கிறார்கள் எனவே அச்சொற்களுக்காக நீ வருந்தாதே மன தைரியத்தோடு நீ உன் கடமைகளை செய் உன்னுடைய இந்த சக்தி வாய்ந்த ஆற்றலை தேவையற்றவர்களிடம் வீணாக்காதே உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் எப்பொழுதும் உனக்கு துணை நிற்பேன் சந்தோஷமாக இரு உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது என் மீது நம்பிக்கை வைத்தால் அப்போது உனக்கு அனைத்தையும் தந்தருள்வேன் என்னிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து அகந்தை இல்லாமல் அகங்காரம் இல்லாமல் தூய மனதோடு வேண்டிய வைக்கேன் என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு அள்ளி அள்ளி வழங்குவேன் சோதனைகளையும் துயரங்களும் கடினமான சூழ்நிலையிலும் உன்னை சோந்து உட்கார வைத்து அழகு பார்ப்பதற்காக உன்னை தேடி நான் வருவதில்லை அனைத்தையும் எப்படி தாங்கிக் கொண்டு இருக்கிறாய் என்பதை பரிசிக்கவே உன்னை தேடி வருகின்றன இதையெல்லாம் உணர்ந்தால் உனக்கு அனைத்தும் வெற்றியாகும் காலம் நீ கடந்து கொண்டிருக்கிற தற்போதைய நிலையை நினைத்து வேதனைப்படுகிறாய் வம்சாவளி நலனை நினைத்து தினமும் வேதனைப்படுகிறாய் போனதை நினைத்து தினமும் வேதனைப்படுகிறாய் உன்னை பார்த்து வேதனைப்படுகிறாய் இப்படிப்பட்ட வேதனைகளை வாழ்க்கையில் என்றால் இவைகளின் தாங்கிக் கொண்டு எதிர்த்து போராடி மீண்டு வந்தால்தான் பல சுகங்கள் கிடைக்கும் தினமும் உன்னை வருத்தி கொண்டு எதையாவது சாதிக்கப் போகிறாயா இல்லை முடியாது வேண்டாம் இல்லை வேண்டும் என்றால் முயற்சி செய்தான் பார் உன்னையே நீயே தாழ்த்திக்கொண்டு கொண்டு உனது பாரத்தை என் மீது முழுமையாக சுமத்தாமல் அழுது இருக்கிறாய் என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா உனது கர்ம பலன்களின் வீரியம் அதனால் இப்படி அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் அதையெல்லாம் தாண்டி நான் ஒருவன் இருப்பதை மறந்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய் நான் இருக்கிறேன் கலங்காதே நான் உன்னை கைவிட மாட்டேன் எனது ஆசிர்வாதத்தினால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய் பாராட்டப்படுவாய் என் வாக்கு என்றும் பொய்யானது இல்லை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் விடியலை நோக்கி தினமும் காத்துக்கொண்டிருக்கிறாய் நான் இருக்கிறேன் கவலைப்படாதே உனது எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும் உனது கர்ம வினைகளால் உனக்கு ஏற்படும் சுகத்தையும் துக்கத்தையும் நீ அனுபவித்தே தீர வேண்டும் ஆயினும் விதியால் நிர்ணயிக்கப்பட்டதை நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் சுலபமாக அதனை எதிர்கொள்ளலாம் முதலில் நீ பொறுமையை வென்றிடு நீ வெறுக்கும் மனிதர்கள் வளம் பெற்றால் உனக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது கேடு செய்த அவர்களுக்கு நல்லது நடக்கிறது என்று பொறுமை கொள்கிறாய் அவர்களுக்கு அவர்களுடைய கர்ம பலன்களால் கிட்டியது அவர்களைப் போன்று பதவி அதிகாரம் பணம் செல்வாக்கு எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணுவதால் உன்னை தேடி வரும் நல்லதை நீ தவற விடுகிறாய் ஒன்றை புரிந்து கொள் எல்லோரும் ஒரே மாதிரி வாழ முடியாது அவருடைய கர்ம வினைகளின்படி அது மாறுபடும் அதே சமயம் உனக்கான நல்லதை யாராலும் தடுக்க முடியாது உலகில் நிறைய பேர் உன்னை விட மிகவும் துயரங்களை அனுபவித்து வருகின்றனர் இருப்பதை வைத்து நீ வாழ கற்றுக்கொள் உனக்கு நல்ல காலம் பிறக்கும் உனக்கு நலம் கெட்டும் நாமும் பாக்கியசாலிகள் நலம் பெறுவோம் பெறுவதற்கு முயற்சி மேற்கொள்வோம் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் ஒன்றை இழந்தால் அதை விட சிறந்த ஒன்று உன்னிடம் வந்து சேரும் நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் நிச்சயம் ஒரு நாள் உனக்கு சுட்டி காட்டும் நம்பிக்கையோடு காத்திரு வாழ்வில் எங்கும் துன்பமே தீமையே என்ற எண்ணினால் அதனால் வரும் எண்ணங்கள் எதிர்மறையாகவும் தீயவையாகவும் தான் இருக்கும் எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கை அழகாகும் எண்ணங்களை நீ நோக்கும் பொருட்டு அதன் வெளிப்பாடு இருக்கும் உன்னுடைய எண்ணங்கள் உன் இயல்பான குணாதிசயங்களில் இருந்து வருவது ஆனால் குணத்தின் முழு சாயலில்தான் எண்ணம் என்றால் இல்லை உன் குணம் என்பது உன் ஆன்மாவுடன் ஒன்றானது அதற்கு ரூபங்கள் கிடையாது நேர்மறை எதிர்மறை என்ற கோணம் கிடையாது ஆனால் எண்ணம் என்பது உலகியல் ஆசைகள் படந்து உள்ளதால் உன் நிஜ உருவத்தை மறைத்து நிறில் போல பின்தொடரும் உன் குணம் என்னுடன் ஒன்றான விஷயம் அதை பற்றி நீ கவலைப்படாதே நான் உன் எண்ணத்தை நெறிப்படுத்தி அழகாக்குவது என்று நான் உறுதியேன் உன் எதிர்மறையை எதிர்கொண்டு எப்படி நேர்மறையான எண்ணங்கள் உருவாக்க வேண்டும் என்பதை தான் நான் கூறுகிறேன் உன் மேல் படந்துள்ள எதிர்மறையே வேரோடு பிடுங்கி தூக்கி எறிய போகிறேன் அறத்தை நல்ல திசை என கூறலாம் உன் உள்ளுணர்வு உன்னை எண்ணங்களுக்கு கூட்டிச் செல்லும் அதை நெறி செய் நெறி என்பது நல்லதை மட்டும் கேட்பது பேசுவது பார்ப்பது அல்ல எதிர்மறையான நேரத்திலும் நல்லதை பார்ப்பது கேட்பது பேசுவதுதான் உண்மையான நெறியின் அடையாளம் உன் நம்பிக்கை பொறுமை எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு உன் பலத்தையும் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன் எப்போதும் எல்லாவற்றுக்காகவும் சந்தோஷமாக இரு நான் உன்னோடு இருப்பதால் நீ அனைத்தையும் ஜெயிக்கப் போகிறாய் கஷ்டம் வந்தால் துவண்டு போகாதே அது உன் பூர்வ ஜென்ம கருமா உன்னுடைய கஷ்டத்தை மகிழ்ச்சியாக யுற்று என் மீது போட்டுவிடு நான் பார்த்துக் கொள்கிறேன் நல்லதே நடக்கும் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகிறாய் உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும் இனி கலங்காதே எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன் நான் இருக்கிறேன் உனக்காக நீ எதை இழந்தாலும் ஏன் நினைத்து கவலைப்படாதே எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள் நீ மென்மேலும் வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெற போகிறாய் உன் அப்பா நான் இருக்கிறேன் உனது வாழ்க்கை நல்ல ஆரோக்கியத்தையும் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சி மிக்க வாழ்க்கையாக மாறப்போகிறது இவை அனைத்தையும் உன்னை வந்து சேரும்படி நான் செய்வேன் நீ என் பரிபூர்ண அருள் பெற்ற என்னுடைய ஆசி முடுவதையும் பெற்ற என்னுடைய பிள்ளை எவ்வளவோ திட்டங்கள் தீட்டியிருக்கிறேன் ஆனால் வெற்றி பெறதான் என நீ அங்க அழைக்கிறாய் நடந்தது நடப்பது நடக்க போவது என உனக்கு எது விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை தயங்காமலும் தைரியத்தோடும் நீ அனுபவித்து தான் ஆக வேண்டும் இன்ப துன்பம் சுக துக்கம் நிலையற்றவை நாளை மாறி போகும் எல்லாம் மாற்றத்திற்குரிய ஒன்றுதான் என நீ மனம் கலங்காமல் இருக்க வேண்டும் செய்தாலும் மன என எதிலும் உன் லட்சியத்தை முன்னிறுத்தி நிதானமாக யோசித்து செயல்படு நீ இதை கடைப்பிடித்தால் போதும் உன் விருப்பம் நிச்சயம் நிறைவேறும் உன் நலனை விரும்புகிற நான் நிச்சயம் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் அதில் உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும் உன்னை அறியாத ஒருவித பயம் உன் மனதில் ஏற்படுகிறது அல்லவா அதனால்தான் இது நடக்குமோ இது நடக்காதோ என்ற சந்தேகப்பட்டு கொண்டே நீ இருக்கிறாய் இந்த பயம்தான் உன்னை வாழ்நாளில் துன்பப்பட வைக்கிறது இதனால் உன் மனம் ஒவ்வொரு கணமும் நிம்மதி மற்றும் சாந்தியின்றி சஞ்சலங்களிலும் கவலைகளிலும் எந்நேரமும் மூழ்கியே கிடைக்கிறது பொறுமையோடு இரு உன் உழைப்பு என்றும் வீணாகாது உன் வேண்டுதல் நிச்சயம் பளிக்கும் எல்லோர் வாழ்விலும் சோதனைகள் வரும் அதன் பிறகே அவர் அவர் தேவைகளை பூர்த்தி செய்ய நான் வருவேன் வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு நிச்சயம் உயர்வு தானாக வரும் நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய் நல்லது நடக்கும் நீ என் அருள் பெற்ற என் பிள்ளை அல்லவா நீ உன் உழைப்பையும் அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தும் போதோ அல்லது பலனை பிறர் அனுபவிக்கும் போதோ நீ வருத்தப்படாதே அவர்கள் உன் கர்மாக்களை பாவங்களை அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே அவ்வாறு செய்ய நான் அனுப்பி வைத்தேன் அச்சமயத்தில் உனக்கு வருத்தம் அளித்தாலும் உன் கரும வினைகளை குறைகிறதே என்று நிம்மதி கொள் எந்த என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியை தொன்னோக்கி முன்னேறி செல் எல்லாம் நன்மைக்கு என்று சொல்கிறீர்களே ஆனால் என் வழிகள் அப்படியே இருக்கிறதே எந்த நன்மையும் எனக்காக நீங்க செய்யவில்லையா என்று கேட்கிறாய் கொஞ்ச நாள் பொறு வேண்டுதல் நிச்சயம் பழிக்கும் நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து போராடுகிறாய் அது உன்னை தாக்காமல் நான் இங்கு நான் அடிக்கடி கூறுகிறேன் முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லது செய் என்று எதற்காகவும் மஞ்சாதே உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் இன்பமும் துன்பமும் நிலையற்றவை என்று இன்று இருப்பது போல் நாளை மாறிவிடும் எனவே மனம் கலங்காமல் தைரியத்தோட இரு உன் நலனை இருக்கிறேன் நீ பக்தி செய்தால் என்னிடத்தில் வருவாய் தொண்டு செய்தால் உன்னிடத்தில் நானே நீ அழைக்காமலேயே உன்னிடத்தில் வருவேன் நீ மனம் உடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை உன் சாயாப்பாவின் மேல் நம்பிக்கை இருக்கிறது அல்லவா உனக்கான நல்வழியை கூடிய விரைவில் உன் கண்களுக்குப் புலப்படும்படி நான் உன்னை அழைத்து செல்வேன் பாபாவின் பாதங்களை கட்டியாக பிடித்துக்கொள்பவர் தூயவரானாலும் சரி கபடரானாலும் சரி கடைசியில் கரையேற்றப்படுவார் செயல்பூரியும் கடமை மாத்திரமே என்னுடையது பலனை அளிப்பவர் எல்லாம் எல்லாம் வல்ல சாய் பாபா என்னும் திடமான நம்பிக்கை எவரிடம் உள்ளதோ அவருடைய செயல்கள் அனைத்தும் சீக்கிரம் வெற்றியடையும் அடையும் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு பாபா தெரிவதில்லை நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அவர் எங்கிருந்தாலும் தரிசனம் தருவார் மக்களுடைய மனசாய்வு எப்படியோ அப்படியே நேரிடை அனுபவம் அவரிடமும் நம்மிடமும் ஏற்படுகிறது நம்பிக்கையோடு பாபாவை பிரார்த்தனை செய்யுங்கள் என் பக்தனுக்கு பொறுமையும் நம்பிக்கையும் மிகவும் அவசியம் நீ என் மீது நம்பிக்கை இழக்காமல் பொறுத்திரு உனக்காக நான் உன் சுமைகளை தாங்கிக் கொண்டு இருக்கிறேன் எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லிவிடு நான் அதை பூர்த்தி செய்வேன் உனக்கு பிறவியிலேயே உதவும் உதவு மனம் உண்டு எப்போதும் ஓடிப்போய் உதவுவாய் ஆனால் உனது கஷ்டங்களை பங்கு போட யாருமே முன் வர மாட்டார்கள் வரவும் மாட்டார்கள் அப்படி இருந்த போதிலும் உனது எண்ணங்கள் மாறவில்லை ஏன் என்றால் கொண்டிருக்கிறாய் உன்னை போல் யாருமே இல்லை உனக்கு கொடுத்தும் பழக்கம் இல்லை வருந்தியும் பழக்கம் இல்லை கடுமையான துன்பத்தில் கூட அனைத்தையும் தாங்கிக் கொள்ள உன் மனம் நான் இருக்கிறேன் என்று தைரியமாக முன் நின்று பேச துடிப்பாய் ஏன் இப்படி நீ துடிக்கிறாய் நீ கடந்து வந்த பாதைகள் பல உண்டு வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்து அனுபவிக்க முடியாமல் அனைத்தையும் இழந்து மீண்டும் ஏறி வந்த பாதையை தேடி நீ வந்திருக்கிறாய் உனது முயற்சி குறிக்கோள்கள் இடைவிடாது நீ வினவும் என் நாமம் என்னை பற்றி முழுமையாக எடுத்துரைத்தல் என இப்படி நீ செய்து கொண்டிருக்கிறாய் எந்த சூழ்நிலையிலும் கவலை வேண்டாம் கலங்காதே நான் உன்னை பாதுகாப்பேன் உண்மையான பக்தி ஒன்றே வாழ்க்கையில் மேலே வருவதற்கான அறிகுறி உனது பூர்வ ஜென்ம சாபக்கேடுகள் இப்போது அனைத்தையும் நான் விளக்கி நீ இழந்தது அனைத்தும் மீண்டும் உனக்கு தேவைப்படும் காலகட்டத்தில் உன்னை தேடி வந்தடையும் காத்திரு உன் வாய்க்கதவை தட்ட விரைவில் நான் வருவேன் அப்பா நான் இருக்கிறேன் கலங்காதே உன் வாழ்வு என்னுடைய கையில் உன் வாழ்வு வசந்தமாக மாறும் என்னை நம்புபவர் ஒருபோதும் தோல்வியடைவதில்லை எவ்வளவு கடினமான சூழ்நிலை இருந்தாலும் அவர் எப்போதும் சூழ்நிலையில் இருந்து வெற்றிகரமாக வெளியே வருகிறார் நீங்கள் வாழ பிறந்திருக்கிறீர்கள் வாழ்வை அனுபவித்து வாழ வேண்டும் அதற்கு தடையாக உள்ள கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வேறுவிதமான சூழல்களையும் நீக்கி எல்லாவற்றிலும் சம்பூர்ணமாக வாழ வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம் என் விருப்பம் உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைக்கு வர வேண்டும் என்றால் நாங்கள் உங்கள் மனதில் இருக்க வேண்டும் பாபா என் மனதில் இருப்பதை எப்படி அறிந்து கொள்ளலாம் என நீங்கள் கேட்கலாம் எந்த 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 மனதில் அமைதியும் சாந்தமும் நிலவுகிறதோ மனம் மனம் எப்பொழுதும் பொறுமை காக்கிறதோ எந்த மனம் அனைத்தையும் சகிக்கிறதோ அந்த மனதில் பாபா இருக்கிறார் சில நேரங்களில் கஷ்டம் கலங்க செய்யும் வேதனை திகைக்க வைக்கும் பிரச்சனைகள் முழ்கடிப்பது போல தெரியும் ஆனால் திகைக்க கூடாது எதையும் ஜென்மத்து வினை என எடுத்துக்கொண்டு இனி வரும் நாட்களில் நன்றாக இருப்பதற்காக இந்த நிலையை பாபா தருகிறார் என ஏற்றுக்கொள்ள வேண்டும் பாபா எனக்கு எதையும் செய்யவில்லை என கதறி அழுத நாட்கள் உண்டு அழுத நாட்கள் முடிந்து போகும் ஆனந்தமான காலம் உங்களுக்காக காத்திருக்கிறது மரம் இலைகளை உதிர்க்க ஆரம்பித்து மொட்டையாகி நின்றால் மரம் பட்டுவிட்டது என நாம் பதறுவதில்லை இது இலையுதிர்காலம் இனி வசந்த காலம் வரும் என்பதை நினைத்து காத்திரு இந்த துன்ப நாட்கள் முடிவுக்கு வந்து உங்களுக்கு இன்பம் போகிறது அன்றைக்கு நீங்கள் தகுதியாக இருப்பதற்காக இந்த கஷ்டம் என்ற பயிற்சி அளிக்கப்படுகிறது பாபா எப்படி முழுமையானவரோ அப்படியே நீங்களும் முழுமையான தன்மை உடையவர் அவரே முழுமையை நோக்கி உங்களை அழைத்துச் செல்வார் உங்களுடைய கர்மாக்களை குறைத்து கொள்ள சில வழிகள் அதை தைரியமாக அனுபவித்தே வேண்டும் நீங்கள் எப்போதும் என்னை நினைத்துக் கொண்டிருந்தால் என்பால் நம்பிக்கை கொண்டிருந்தால் அதை அனுபவிக்கும் சக்தியை நான் உங்களுக்கு கொடுப்பேன் அது துன்பம் என்ற எண்ணம் உங்களில் ஏற்படாமல் நான் செய்கிறேன் உன்னில் இருக்கும் நானே அந்த கர்மா முழுவதையும் நானே சுமக்கிறேன் நல்லதை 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 நினை பேசு செய் எதிர்மறை எண்ணங்களோ எதிர்மறை பேச்சுகளோ உனது வாயிலிருந்து புறப்பட வேண்டாம் அவன் நம்பிக்கையை உண்டாக்கும் எந்த பேச்சுக்கும் உனது மனம் இடம் தர வேண்டாம் அனைத்தையும் செய்கிற நான் இருக்கும் போது எல்லாம் சுபமாக நடக்கும் என நினை நான் அனைத்தையும் உனக்கு மாற்றுவேன் நான் உன்னை ஏமாற்றுவேன் என்று நினைக்கிறாயா என் மேல் சந்தேகம் பட வேண்டாம் எனது சொற்படி நடந்தால் உனது வாழ்க்கை சொர்க்கமாக மாறும் நீ சொன்னதெல்லாம் நடக்கும் துன்பத்தின் பிடியிலிருந்து விலகி இருப்பாய் நானும் உனது கடவுளாக இருந்து ஜென்ம ஜென்மமாய் உன்னை நான் காப்பாற்றுவேன் நேரம் வரும்போது மீண்டும் சந்திக்கிறேன் அதுவரை நான் சொன்னதை மனதில் வைத்து பயிற்சி செய் உனக்கு அனைத்து மங்களங்களும் உண்டாகும் நீ என்னை முழுவதுமாக நம்பு உன்னுடைய நம்பிக்கையும் பொறுமையும் என்றும் மீன் போகாது நீ என்னை எந்த அளவு கூட நம்புகிறாயோ அந்த அளவுக்கு நான் உன்னை பாதுகாப்பேன் சிறிதளவு கூட என் மேல் நம்பிக்கை இழந்து விடாதே அப்பா நான் உன்னை நல்ல வழியில் அழைத்து செல்லவே இதெல்லாம் நடக்கிறது உனக்கு நல்லது நடந்தே தீரும்